ஐயாவுடைய பிறந்தநாள் எண்பத்தி எட்டு இதுக்காக புத்தகம் போட்டீங்க. இப்போ இந்த மொ முதல்ல இருக்கு இல்லையா, மகாகவி.
வீழ்வேன் என்று நினைத்தாயோ.
ஆமாம் ஆமாம், ரொம்ப அற்புதமாக என்னுடைய வாழ்க்கையை என்னுடைய வாழ்க்கையை புரட்டி போட்ட கவிதை இது.
சொல்லுங்க.
ஆமாம், இது வந்து என்னன்னா, தேடிச்சோது நின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிகு உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரைகூடி கிளப்பருவம் எய்தி கொடுங்கூற்றுக்கு இரையென பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போல நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ.
வேடிக்கை மனிதரைப் போல நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ.
மகாகவி பாரதியாருடைய அருமையான ஒரு இதுங்கய்யா.
அதனால தான் முதல்ல போட்டாங்க.
இன்றைய இளைஞர்கள் எல்லாம் நம்ம த ஒட்டுமொத்த இளைஞர்களும் இது.
என்ன சவால் விடுறாரு யாருக்கிட்ட? ஆண்டவன்கிட்ட.
ஆமாங்க,
ஏய், நீ நினைக்கிற மாதிரி இல்லைடா, வீழ்வேன் என்று நினைத்தாயோ, வீழ்வேன் என்று நினைத்தாயோ, நோ நோ அப்படிங்கிற ச சக்திக்கு அவர் சவால் ஒரு நல்லதொரு வீணை செய்து என்னை ஒரு நல்ல புலவனாக படைத்து விட்டு, கவிஞனாக படித்து விட்டு படைத்து விட்டு என்னை இந்த சூழலில் உப்பு புளி மிளகாய்க்கு கஷ்டப்பட வச்சுட்டியடி, நியாயமா என்னை சொல்லடி
வே வேடிக்கை மனிதராக வீழக்கூடாது. சவால். ஆமாங்க. நலம் கிட. ஆமாம், சொல்லடி சிவசக்தி, சிவசக்தி என்னை சுடர்மிகு அறிவுடன் படைத்து வல்லமை தாராயோ இந்த மாநிலம்.
போடா. அதான் அடுத்தது. அது கூட பாரு, வல்லவன் தான் நல்லா இருக்கணும்னு சொல்ல, மணிமாறன் மாதிரி இந்த சமூகம் நல்லா இருக்கணும்.
ஆ ஆ ஆமாங்க,
நல்லதொரு வீணை செய்து நலங்கெட புழுதியை நெறிவது உண்டு.
கண்டிப்பாங்கய்யா.
சொல்லடி சிவசக்தி, என்னை சுடர்மிகு அறிவுடன் நல்ல ஒரு கவிஞனாக படைச்சிட்டு என்னை கண்ட இடத்துல டிரான்ஸ்ஃபர் பண்ணி இந்த மக்களிடத்துல அதுதான் சொல்லடி சிவசக்தி.
ஆமாங்க, அறிவுடன் படைத்து விட்டாய். ஐயா, எங்கு சென்றாலும் மக்கள் பணி தான் என்னுடைய முதல் பணி.
அது செய்கிறீங்க, அதில் வந்து எந்த விதமான ஒரு குறையும் கிடையாது.
ஆ கண்டிப்பாங்கய்யா.
ஆனால் அதை புரிஞ்சு.